பம்பரம் சின்னத்தை மதிமுகவிற்கு ஒதுக்க கோரி வைகோ வழக்கு தொடர்ந்திருக்கிறார். பம்பரம் சின்னத்தை மதிமுகவுக்கு ஒதுக்க தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிடக் கோரி வைகோ மனு தாக்கல் செய்திருக்கிறார். சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த மனு நாளை விசாரணைக்கு வர இருக்கின்றது. மதிமுகவிற்கு பம்பரம் சின்னத்தையே ஒதுக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிடக் கோரி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் வைகோ தாக்கல் செய்த மனு நாளை விசாரணைக்கு வருகிறது. இது பற்றிய தகவல்களோடு செய்தி சிறப்பு செய்தியாளர் ரமேஷ் இணைகிறார். ரமேஷ், பம்பரம் சின்னத்தை மதிமுகவுக்கே ஒதுக்க வேண்டும் என்கின்ற வழக்கு நீதிமன்றத்தில் தொடரப்பட்டிருக்கிறது. இது எப்படி தேர்தல் ஆணையத்திற்கு எடுத்துரைக்கப்படும், விவரங்கள் என்ன?
திமுகவினுடைய அந்த தொகுதி பங்கீடு ஓரிரு நாள்ல முடிவெடுக்கக்கூடிய சூழல்ல மதிமுக சார்பில் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வந்து வைகோ சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு ஒன்றை தாக்கல் செஞ்சிருக்காரு. அதுல வந்து கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு முதல் சட்டமன்ற, மக்களவை மற்றும் உள்ளாட்சி தேர்தல்களை மதிமுக போட்டியிட்டு இருப்பதாகவும் இந்த தேர்தல்களில் தங்களுக்கு கட்சிக்கு பம்பரம் சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளதாக வந்து அவர் வந்து சுட்டி காட்டிட்டு இருக்காரு. கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் ஐந்து புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் பெற்ற நிலையில ஐந்து புள்ளி தொண்ணூத்தி எட்டு சதவீத வாக்குகள் பெற்றுள்ளதாக கூறி தங்கள் கட்சியின் அங்கீகாரத்தை தேர்தல் ஆணையம் ரத்து செய்ததாக அந்த மனுவில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதன் பின்னர் வந்து கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடந்த மக்களவை தேர்தலில் பம்பரம் சின்னம் ஒதுக்கப்பட்ட நிலையில எதிர்வரும் மக்களவைத் தேர்தலிலும் பம்பரம் செல்லும் பம்பர சின்னத்தை ஒதுக்க வேண்டும் என்று கோரிக்கையுடன் தேர்தல் ஆணையத்துக்கு மனு அனுப்பியுள்ளதாக அவர் வந்து சுட்டிக்காட்டியிருக்கிறாரு. பம்பரம் சின்னம் பொது சின்னம் இல்லை என்பதனாலும் வேறு எந்த கட்சியும் அந்த சின்னத்தை கோரவில்லை என்பதனாலும் மக்களவைத் தேர்தல் அறிவிப்பு எந்த நேரத்தில் வெளியாகலாம் என்பதனாலும் தங்கள் மனுவை பரிசீலித்து பம்பரம் சின்னம் ஒதுக்க தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட வேண்டும் என்று வைகோ தனது மனுவில் கோரிக்கை விடுத்திருக்கிறார். இந்த வழக்கை வந்து ஒரு அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என்று நீதிபதிகள் ஆர் மகாதேவன், நீதிபதி முகமது சஃபிக் ஆகியோர் அடங்கிய அமர்வுல தான் மதிமுக சார்பில் வழக்கறிஞர் இன்னைக்கு முறையிட்டார். அந்த மனுவை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் வந்து நாளை வந்து இந்த வழக்கை விசாரிப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். இந்த வழக்கை பொறுத்தளவு அவர்களது தரப்பு வாதத்தை கேட்கக்கூடிய நீதிபதிகள் இது குறித்து தேர்தல் ஆணையம் உடனடியாக பரிசீலித்து முடிவெடுக்க வேண்டும். அதாவது ஏற்கனவே தமாகவுக்கு அப்படிதான் ஒரு உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருந்தது. தேர்தலுக்கு முன்பே அவர்களுடைய மனுவை பரிசீலித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தது. அப்போது தேர்தல் ஆணையம் சார்பிலும் ஆஜரான வழக்கறிஞரும் நாங்கள் உரிய முறையில் தகுதியின் அந்த மனுவினுடைய தகுதியின் அடிப்படையில் நாங்கள் முடிவெடுப்போம் என்று தெரிவித்திருந்தது. அதன் அடிப்படையிலேயே இந்த வழக்கிலும் இதுபோல ஒரு உத்தரவு பிறப்பிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.